அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான, பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான சுவரொட்டி வறுவல் செய்யலாமா? நியூலி மேரிட் அண்ட் பிகினர்ஸ்க்கு சுவரொட்டி எப்படி க்ளீன் பண்ணணும்னு நான் சொல்லிக் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அதை பக்குவமாக க்ளீன் பண்ணாதாங்க நம்ம சாப்பிடவே முடியும். இல்லைன்னா ரப்பரை கடிச்சு மென்ன மாதிரி இருக்கும். வேகவும் ரொம்ப ரொம்ப லேட் ஆகும். இந்த மாதிரி மேலே உள்ள தோலெல்லாம் நல்லா பிடிச்சி இழுத்து ரிமூவ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்கணும். 2-3 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. மெயினாக சுடு தண்ணியில் 10 நிமிஷம் அப்படியே போட்டுறணும். அப்போ தான் அதில் உள்ள பிளட் செல்ஸ் எல்லாமே ஹார்ட் ஆகும். அப்போ தான் அதை கட் பண்ண முடியும். நார்மலாக வாங்கினோடனே அதை கட் பண்ணோன்னா உள்ள பிளட் செல்ஸ் எல்லாமே வெளியில் வந்துடும். ஃபுல்லாக கழுவ கழுவ பிளட் எல்லாமே வெளியில் போக ஆரம்பிச்சிரும். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 3/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 3/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 3/4 டீஸ்பூன் சோம்புத்தூள், உப்பு, 3/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இதில் தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ சேர்த்து மசாலாவை கொஞ்சம் பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மசாலாக்கு 3 சுவரொட்டி யூஸ் பண்ணிக்கலாம். சுவரொட்டி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. கிடைக்கும்போது உடனே வாங்கி சமைச்சு சாப்பிட்ருங்க. மோஸ்ட்லி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது தான் பிளட் இல்லைன்னு சொல்லி இதை எடுத்துப்பாங்க. ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்க முடியும். அதனால் எல்லா லேடிஸும் மஸ்ட்டு இதை வாங்கி சாப்பிடுங்க. நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த ரா ஸ்மெல் வராது. சின்ன குழந்தைங்களுக்குலாம் சின்ன வயசுலேருந்தே கொடுத்து பழகிருங்க. பெருசானா அந்த ஸ்மெல் வரும்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. ஸ்பூனாலெல்லாம் பிசைய முடியாது. கையால் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. மசாலா எல்லா இடத்துலையும் ஈவனாக படுற மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லா பீஸும் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கையை வச்சு தனித்தனியாக செப்பரேட் ஆக்கிக்கோங்க. அப்போ தான் பொரிக்கும் போது எல்லா இடத்துலையும் மசாலா பட்டு வரும். உண்மையாகவே ஈரலை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மஸ்ட்டு நல்லெண்ணெயில் தான் பொரிக்கணும். அப்போ தான் அதோட ஃபுல் பெனிஃபிட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு துண்டும் ஒன்றுக்கு ஒன்று மெர்ஜ் ஆகி தான் இருக்கும். தனித்தனியாக ஆக்கிட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஒரு கை நிறைய கருவேப்பிலையை தூவி விட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். 10 நிமிஷம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கணும். இது வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். தண்ணி சேர்த்து ஒரு 20 நிமிஷமாவது சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்பப்போ எடுத்து எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இரும்பு சட்டியில் பண்ணுறது இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் மட்டன் வாங்க போனீங்கன்னா கண்டிப்பாக சுவரொட்டிக்கு சொல்லி வச்சுருங்க. சுவரொட்டின்னு எதுக்கு பேர் வந்துச்சுன்னா, சோத்துல எடுத்து அடித்தோன்னா டக்குன்னு ஒட்டிக்கிடுமா. ஆனால் இந்த தடவை நான் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு நினச்சேன், மறந்தே போயிட்டேன். நீங்கள் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சோத்துல ஒட்டுதா இல்லையான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சுட சுட ரெடி ஆயிடுச்சு. ஆவி பறக்க சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு அடிக்க வேண்டியதான். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.